இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மனிதனும் எந்தவித சூழ்நிலையையும் எப்படி கையாள வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் அற்புதமான கதை தான் இப்போ நம்ம பார்க்க போற கதை. இந்த கதை ரொம்பவே அருமையா இருக்கும். சரி, கதைக்குள்ள போகலாம் வாங்க. அது ஒரு அழகிய நகரம். அந்த நகரத்தின் நுழைவு வாயிலில் எப்போதும் ஒரு வயதான பெரியவர் அந்நியர்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் காவல் காத்து கொண்டிருப்பார். ஒரு நாள் வாலிபன் ஒருவன் நகரத்தின் வாயிலை நோக்கி குதிரையில் வந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கிருந்த வயதான காவலாளியிடம், ஐயா பெரியவரே, இந்த ஊர் மக்கள் எப்படி என்று கேட்டான். அதற்கு காவலாளி, ஏன் கேட்கிற தம்பி, இந்த ஊருக்கு குடிவர போறியா என்று சந்தேகத்துடன் கேட்டார். ஆமாம் பெரியவரே, நான் முன்னாடி இருந்த ஊரு ரொம்ப மோசம். எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வருவாங்க. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தப்பா பேசிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் எப்படா இந்த ஊரை விட்டு வருவோன்னு இருந்தது. அதான் கேட்டேன் பெரியவரே, இந்த ஊர் எப்படி என்றான் அவன். நீ வேற தம்பி, இந்த ஊர் உன்னுடைய ஊரை விட ரொம்ப மோசம். போட்டி பொறாம ஜாதி சண்டை கலவரம்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நீ ஏன் நிம்மதியை தேடி வர? உனக்கு இந்த ஊர் சரிப்பட்டு வராது தம்பி என்று கூறி அந்த வாலிபனை வெளியே வழி அனுப்பி வைத்தான். சிறிது நேரம் கழித்து அவ்வழியே வந்த வேறொரு ஆள் காவலாளியிடம் அதே கேள்வியை கேட்டான். ஐயா, இந்த ஊரில் தங்கி வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேன், இந்த ஊர் மக்கள் எப்படி என்று கேட்டான். பெரியவர் சிரித்து கொண்டே, ஏன் தம்பி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்று கேட்டார். 2 குழந்தையே இருக்குதுங்க ஐயா என்றான். அப்புறம் ஏன் இந்த ஊருக்கு வர்ற, உங்க ஊர்லயே வியாபாரம் பண்ணலாம்ல என்றார் காவலர். எங்க ஊர் மாதிரி வராதுங்க, அந்த ஊர் மக்கள் ரொம்ப பாசக்காரங்க. என் குடும்பம் இப்போ வறுமையில இருக்கு, சம்பாதிக்கத்தான் இந்த ஊருக்கு வந்தேன். நல்லா சம்பாதிச்சுட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுவேன் என்று கண் கலங்கியபடியே கூறினான். அழாத தம்பி, இந்த ஊர் மக்களும் ரொம்ப நல்லவங்க, தைரியமா நீ வியாபாரம் பண்ணலாம் என்று கூறி கதவுகளை திறந்து உள்ளே அனுப்பி வைத்தார். காவலாளியின் அருகில் இருந்த ஒருவர் இந்த இரண்டு சம்பவங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தார். உடனே அவரிடம், முதலில் வந்தவர்கிட்ட இந்த ஊர் பொல்லாததுன்னு சொன்னீங்க, இவர்கிட்ட மட்டும் நல்ல ஊர்னு சொல்றீங்களே ஏன் என்று கேட்டார் சந்தேகத்துடன். அதற்கு பெரியவர், இந்த உலகம் கண்ணாடி மாதிரி, நாம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் கண்ணாடி நம்ம காட்டும் என்றார். முதலில் வந்தவன் அவன் ஊரை பற்றி தவறாக சொன்னான். அப்போ இவன் மனசுலயும் ஏதோ தப்பான எண்ணம் இருக்குன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டு, இரண்டாவதா வந்தவர் எல்லார் மேலேயும் ரொம்ப அன்பா இருந்தாரு. அவர் ஊரை அவரு ரொம்பவே நேசிச்சாரு. அதே போல இங்க இருக்கிறவங்களையும் அவர் நேசிப்பாரு. அவரால் எந்த தொல்லையும் இந்த ஊர் மக்களுக்கு வராது அப்படின்றதுனால தான் அந்த இளைஞனை ஊருக்குள்ள விட்டேன் என்றார் அந்த பெரியவர். நம்ம இந்த உலகத்தை அழகான பார்வையில பார்த்தா இந்த உலகம் நம்ம கண்ணுக்கு அழகாதாங்க இருக்கும். அதே நம்ம தவறான பார்வையில பார்த்தா இந்த உலகமும் நம்ம கண்ணுக்கு தவறாதான் தெரியும். அதனால நம்ம பார்க்குற எல்லா நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் அனைத்துமே நம்ம பார்வையை பொறுத்தது தான். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.